இப்போ வந்து நிறைய பார்த்தீங்கன்னா கட்டட வேலை பார்க்குறவங்கள வந்து அங்கே வேலை பார்க்கக்கூடிய கொத்தனார் இடத்துல வந்து நிறைய பாலியல் துன்புறுத்தல் நடக்குது. பொதுவாகவே நம்ம எல்லாரும் நினைக்கக்கூடியது வந்து பாலியல் துன்புறுத்தல்னா ஒருத்தர் உடல் ரீதியாக மட்டும் ஏற்படுத்துறதா நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. ஒருத்தர் நம்ம தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே பார்த்தாலுமே, இல்லை டபுள் மீனிங் இரட்டை அர்த்தத்தில் பேசினாலுமே, ஒரு ஆபாச படம் காட்டினாலுமே, இது எல்லாமே பொதுவாகவே பாலியல் துன்புறுத்தல் தான் வரும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா பொதுவாக இதெல்லாம் வந்து சகசம் நினைக்கிறோம். ஏன்னா அப்படியே நம்ம வாழ்ந்து வந்து இதோடய வாழ்ந்து பழகிட்டு இருக்கோம். எப்படின்னா இப்போ வேலை பார்க்குற இடத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா இப்போ நம்ம யோசிக்கிறது, நமக்கு மேலே வேலை பார்க்குறவங்களே நமக்கு பாலியல் துன்புறுத்தல் வரும், நம்ம கீழே வேலை பார்க்குறோம்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ம அடுத்த நாளே வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிடுவாங்கன்னு பயத்தினாலே பெரும்பாலும் நம்ம சொல்ல மாட்டோம். யோசிப்போம். நம்ம பெரும்பாலும்னா இன்னைக்கு இன்னைக்கு வேலைக்கு போனாதான் நாளைக்கு நம்ம வந்து சமைச்சு சாப்பிட முடியும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியும். அப்படின்ற போது இன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, இதை நம்ம வெளியில சொல்லிட்டோம்னா அப்ப நாளைக்கு நம்ம வேலைக்கு போக முடியாத சூழல் வந்துடும். அப்ப நாளைக்கு நம்ம சாப்பாட்டுக்கு அடுத்த கட்டமா என்ன செய்யணும்னு ஒரு யோசனையாலே பெரும்பாலும் நம்ம இதை வந்து வெளியில சொல்ல மாட்டோம். ஆஹ் வெளியில சொல்லாமையே அதனாலே நம்ம வந்து இப்படியே வந்து வந்தனாலே என்னமோ அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டு வர கொண்டு வரப்பட்ட சட்டம் இது முறைக்கு நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதுக்குன்னு இந்த கமிட்டியில இருக்க நபர்கள் கூட ஒழுங்கா வந்து அரசு இது வரைக்கும் நியமிக்கல. ஒருவேளை நமக்கு இந்த மாதிரி வந்து நடக்கும்போது நம்ம புகார் கொடுக்க முன் வந்து முன் வந்திருந்தா கூட இந்த கமிட்டி முறைப்படி நடந்திருக்குமோ என்னமோ. இனிமேல் நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து புகாரை வந்து சொல்லணும். சொன்னா மட்டும்தான் அதை வந்து தடுத்து நிறுத்த முடியும். ஒருத்தர் சொல்லும் போதுதான் அடுத்த ஆட்கள் வந்து யோசிப்பாங்க, அப்ப இவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சிருக்கு. ஒரு ஆண் வந்து நினைக்கணும், நம்ம ஒரு ஆணுக்கு வந்து இந்த தண்டனை கிடைச்சிருக்கு, நம்ம வந்து எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு. அப்ப ஒரு பெண் நம்ம வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு ஆம்பளையால வந்து ஒரு ஒரு லேடிஸை கிண்டல் பண்ணிட்டாங்க, நம்ம என்ன பொதுவாக என்ன சொல்லுவோம், இவ சும்மா இருக்காமே அவன் கிண்டல் பண்ணுவான்னு பொதுவாக நம்மளே சில பேர் வந்து மட்டம் தட்டி பேசுவோம். பொ பொதுவாக அப்படி பேசினாலே சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னா அதை வந்து வெளியே சொல்ல மாட்டாங்க, பயந்துக்கிட்டு நமக்கு அசிங்கமாயிரும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நினைக்காம நம்ம வந்து புகாராக கொடுக்க முன் வரணும் தான் நம்மளுடைய முதல் கோரிக்கையாக இருக்கணும். வேலை பார்க்குற இடத்துல மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் பொதுவாக நம்ம பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற ஒரு பத்து நிமிஷம் நிற்போம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் திருதுன்னு பார்த்துக்கிட்டு இருப்பான். பஸ்ஸில் போகும்போது இடிக்கிறது உரசு நிறையா நடக்கும். எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல நம்ம வந்து பாலியல் துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டு தான் இருப்போம். யாருமே இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா அதையும் தாண்டி தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம். முந்தியெல்லாம் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கும்போது வீட்டில் இருந்தால் பாதுகாப்பாக இருக்காது, நீ ஸ்கூலுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அப்பேற்பட்ட பள்ளியிலே இன்று வந்து நமக்கு பாதுகாப்பே கிடையாது. ஏன்னா நிறைய ஆசிரியர்களே குழந்தைகளை மாணவிகளை பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு நிறைய நியூஸ் போது நிறைய பார்க்குறோம். நம்மளுடைய கோரிக்கை என்னவா இருக்கணும்னா, இப்போ நம்ம கிராம சபை கூட்டமாக தொடர்ந்து மனு கொடுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கோம்ல, அதில் வந்து நம்ம அடிப்படை தேவைகளையே இந்த உள்ளூர் புகார்களை பற்றி வந்து வைக்கணும்னு சொல்லி கட்டாயமாக ஒரு கோரிக்கையாக வச்சு கிராம சபை கூட்டங்களை உங்களுடைய பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசி நீங்கள் வந்து ஒவ்வொரு பஞ்சாயத்துலையுமே இந்த உள்ளூர் புகார்களை அமைக்கணும்.
உறுதியாய் நிற்போம், இறுதியில் வெல்வோம்.